பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, நம்முடைய Erithanal வலையொலி மூலம் இன்றைக்கு எந்த செய்தியை பற்றி அலசப் போகிறோம் என்று சொன்னால், ஒரு மெய்யான கொள்கை, கோட்பாடு. பலர் மேடையிலே கொள்கை, கோட்பாடு, இலக்கு என்று பேசுவதை பார்க்கிறோம். ஆனால் அந்த கொள்கை என்றால் என்ன, அந்த கோட்பாடு என்றால் யாது, இலக்கு என்றால் அதனுடைய எல்லை எங்கே என்பதை பற்றி யாரும் பேசுவதில்லை. நாம் முன்பே பதிவு செய்திருக்கிறோம். கொள்கை என்றால் உலகு தழுவிய கொள்கை, மார்க்சிய கொள்கை, அதாவது மார்க்சிய சித்தாந்தம், பொது உடைமை கொள்கை. அது ஒரு கொள்கை, உலகு தழுவிய கொள்கை. இன்றைக்கு இல்லாவிட்டால் என்றைக்காவது ஒரு நாள் உலக மாந்த இனம் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டே தீர வேண்டிய சூழல் உருவாகும். அது வேறு. அதற்கடுத்து ஒரு கட்சி அல்லது ஒரு இயக்கம், ஒரு அமைப்பு என்றால் அதற்கு ஒரு கொள்கை இருக்க வேண்டும். இரண்டாவது கொள்கை என்ன கொள்கை இருக்க முடியும் என்றால் தேசிய இன விடுதலை கொள்கை. இலங்கையிலே தமிழ் தேசிய இனம் அங்கே பெரும்பான்மை சிங்கள இனத்தால் அடக்கி ஒடுக்கி அழித்தொழிப்பு நடவடிக்கைகள் ஈடுபடுகிற காரணத்தினால் எவ்வளவோ குடிநாயக, அதாவது ஜனநாயக வழியிலே, அறவழியிலே நம்முடைய முன்னோர்கள் தந்தை செல்வா போன்றவர்கள் அவர் தலைமையின் கீழே பல கட்ட போராட்டங்கள் நடத்தி இனிமேல் முடியாது, வெட்டு ஒன்று துண்டு இரண்டு, இலங்கை ஒரு தீவு இரண்டு நாடுகள், தமிழ் தேசிய இனம் சிங்கள பேரினவாத இனத்திடமிருந்து முற்றாக தன்னை விடுவித்துக் கொள்வது, தனி நாட்டை அடைவது, விடுதலையை பெறுவது என்கின்ற கொள்கையில் எப்படி நம்முடைய இயக்கம் அங்கே குடிநாயக வழிக்கு பிறகு கருவியேந்தி போராடக்கூடிய, அதாவது அறவழி மாறி ஆயுத வழியை கையில் எடுத்தது போல, மறவழியிலே நம்முடைய போராளிகள் போராடியதை போல அது ஒரு கொள்கை. இந்த இரண்டும் தான் கொள்கையாக ஏற்க முடியும். பொது உடைமை கொள்கை ஒன்று, தேசிய இனத்தின் விடுதலை கொள்கை மற்றொன்று. இந்த விடுதலை கொள்கையில் இப்போ இந்திய துணைக்கண்ட இந்திய ஒன்றிய அரசை பொறுத்தவரை வெள்ளையர்கள் இந்த நாட்டை ஆளும் செய்கிற காலத்திலேயே நம்முடைய முன்னோர்கள் இந்திய பெருநாட்டிற்கு வெள்ளையரிடமிருந்து விடுதலை பெற வேண்டும் என்கின்ற அந்த இலக்கிலே சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்து 1928களுக்கு பிறகு அந்த விடுதலை போராட்டம் மிக தீவிரமாக இங்கே ஜனநாயக வழி போராட்டமும் நடைபெற்றது. சுபாஷ் சந்திரபோஸ், நேதாஜி போன்றவர்கள் கருவியேந்தி போராடுகிற அந்த போராட்டமும் நிகழ்ந்து வந்தது. அதிலே தேசப்பிதா என்று சொல்லக்கூடிய காந்தியடிகள் தலைமையிலான அந்த ஜனநாயக வழி போராட்டம் இறுதியில் வென்றது. இந்த போராட்டத்தின் ஊடாகவே விடுதலை பெற்ற இந்தியாவில் எத்தகைய ஆட்சி அதிகாரங்கள், அரசுகள் இயங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே சிந்தித்தவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தியதே பேராய கட்சி தான், அதாவது காங்கிரஸ் கட்சி தான். அந்த அடிப்படையிலே அந்த காங்கிரஸ் கட்சி வெள்ளையர்களிடம் வைத்த 1928, பிறகு 42, 46 இப்படியான காலகட்டங்களில் விடுதலை பெறுவதற்கு முன்பே நடைபெறுகிற சட்டப்பேரவை தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் காலகட்டங்களிலே மக்களுக்கு பேராய கட்சி கொடுத்த திட்டம், விடுதலை பெற்ற இந்தியாவில் மொழிவழி தேசிய இனங்கள் முழுமையான தன்னுரிமை பெற்ற மாநில அரசுகளாக இந்திய அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்படும். இறுதியாக 1946ல காந்தியடிகள் இருக்கிற பொழுதே காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவராக அன்றைக்கு இருந்த அபுல் கலாம் ஆசாத் ஒரு திட்டத்தை கொடுத்தார். நான்கே நான்கு அதிகாரங்கள் மட்டுமே ஒன்றிய அரசிற்கு: நாட்டை பாதுகாக்கிற அதிகாரம், நாணயம் அச்சிடுகிற அதிகாரம், இந்தியா முழுமைக்கான செய்தி மற்றும் போக்குவரத்து, வான்வழி போக்குவரத்து, அயல் நாட்டு அரசியல் உறவு, இவைகளை தவிர ஏனைய அதிகாரங்கள் அனைத்தும் மொழிவழி தேசிய இன அரசுக்கு வழங்கப்படும் என்றுதான் அபுல் கலாம் ஆசாத் சிறந்த ஒரு அறிக்கையை அணியப்படுத்தி வெள்ளையர் அரசின் தூதுக்குழுவிடம் கொடுத்தார். தேசப்பிதா காந்தி அதை ஏற்றுக்கொண்டார். இன்னும் பல தலைவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் விடுதலைக்கு பிறகு, விடுதலைக்கு முன்பு காங்கிரஸ் கட்சி கொண்டிருந்த இந்த தன்னுரிமை, சுய நிர்ணய உரிமை, மாநிலங்களின் தன்னாட்சி உரிமை என்கின்ற இந்த கொள்கையில் அடிபிறழ்ந்து நேரு வலிமை மிக்க அரசாக ஒன்றிய அரசு இருக்க வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வந்தார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை யாத்து அளித்த அந்த குழுவின் தலைவராக இருந்த அண்ணல் அம்பேத்கரும் நேருவினுடைய கருத்தை தான் ஏற்றுக்கொண்டு வலிமையான இந்தியா இருக்க வேண்டும், மொழிவழி தேசிய இனங்களுக்கு அதிகாரங்கள் பரவலாக்கப்படவே வேண்டியதில்லை என்று முடிவெடுத்தார்கள். அதன் பிறகுதான் பொட்டி ஸ்ரீராமுலு தெலுங்கர்களுக்கு தனி மாநிலம் வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை வைத்து 1953 காலகட்டத்திலே பட்டினி போராட்டம் இருந்து மாண்டு மடிந்தார். ஆந்திர மக்கள் கொதித்து எழுந்தார்கள். பிறகு 1956 மொழிவழி மாநிலங்கள் அமைக்கப்பட்டன. தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கு ஆந்திர பிரதேசமும் உருவாக்கப்பட்டது. இன்றைக்கு தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கு இந்தியாவிலே இரண்டு மாநிலங்கள், தெலுங்கானா ஒரு மாநிலம், ஆந்திர பிரதேசம் ஒரு மாநிலம் என்று இருக்கு.
இந்த நிலையிலே தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திராவிட அமைப்புகள், திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு அமைப்பும் அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் நாங்கள் எல்லாரும் சுடுகாட்டில் போய் படுத்துக்கிடுவோம் என்று ஒரு வீரார்ந்த முழக்கத்தை வைத்து மக்களை அணி திரட்டினார்கள். வடக்கே வாழ்கிறது, தெற்கே நாங்கள் தேய்ந்து கொண்டு போறோம், கன்னியாகுமரி கடல் வடக்கு நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் வண்ண வண்ணமாக சுருள் விட்டு மக்களை அணி திரட்டினார்கள். முடிவில் பிரிவினைவாத தடை சட்டம் வருகிறது என்கின்ற ஒரு அறிவிப்பு தான் வந்தது. அப்படி ஒரு சட்டமே வரலை. அந்த சட்டத்தை எல்லாம் நாங்கள் 80களை தேடி பார்த்தோம். தீய வைத்து கொளுத்தி போராட்டத்தை, விடுதலை போராட்டத்தை மீண்டும் தொடங்க வேண்டும் என்று. அன்றைக்கு தமிழக மக்கள் விடுதலை கூட்டமைப்பு என்கின்ற ஒரு கூட்டமைப்பை ஏற்பாடு செய்து அப்படி சட்டமே இல்லை. அப்படி சட்டம் கொண்டு வந்தால் அது இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்களை, அசாம், நாகாலாந்து, மிசோரம், திரிபுரா போன்ற மாநிலங்களில் நடைபெறுகிற விடுதலை போராட்டம், தன்னாட்சி போராட்டம் அல்லது சுயநிர்ணய உரிமை போராட்டம், அந்த போராட்டத்தை பார்த்து நேரு அப்படி ஒரு மிரட்டல் விட்டார். அது பக்கத்துல சீன நாடு இருப்பதனாலே சீனா இந்தியாவுக்கு பகை நாடாக மாறிய சூழ்நிலையில் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களுக்கு விடப்பட்ட ஒரு எச்சரிக்கை மணிதான் இந்த பிரிவினைவாத தடை சட்டம். அதை ஏற்றுக்கொண்டு அது வரைக்கும் எப்பொழுது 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 என்று காத்து கொண்டிருந்த, இதெல்லாம் வரலாற்று பதிவு, சொல்லின் செல்வர் சம்பத்து எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார், புத்தகமா வெளிவந்திருக்கிறது. காத்து கொண்டிருந்த பேரறிஞர் அண்ணாதுரை 62 வீடு இருந்தால்தான் ஓடு மாற்ற முடியும். இதெல்லாம் பொருத்தமான செய்தியா என்று சிந்திக்க வேண்டும். அன்னைக்கு பேரறிஞர் ஏ அப்பா அண்ணா சொல்லிவிட்டார், வீடு இருந்தால்தான் ஓடு மாற்ற வேண்டும், வீடு இல்லாவிட்டால் ஓடு மாற்ற முடியாது, எனவே இந்தியா ஒன்றாக இருக்க வேண்டும், நாங்கள் பிரிவினைவாதத்தை கைவிடுகிறோம், அதாவது திராவிட நாட்டு கொள்கை கைவிடுகிறோம் என்று சம்பத்தெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அண்ணாவுக்கு அடுத்த தலைவராக இருந்தவர், சொல்லின் செல்வர் என்ற பெயர் பெற்றவர், புகழ்பெற்ற மாமனிதர் ஐயா ஈவேராவின் பிறங்கடை. அவரெல்லாம் கழகத்திலிருந்து விலகிற சூழ்நிலையில் பிரிவினை கொள்கையை நாங்கள் கைவிடுகிறோம். பிறகு என்ன கொள்கையை கையில் எடுப்பது? மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. அது யாருடைய முழக்கம்? சிலம்பு செல்வர் மாப்போசியிடம் முழக்கம். காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருந்து தமிழரசு கழகம் என்கின்ற ஒரு கழகத்தை உருவாக்கி அந்த கழகத்தின் வாயிலாக மொழிவழி தேசிய இனங்களின் சுயநிர்ணய உரிமை, அதாவது நாம் பேசுகிற தன்னுரிமை கோட்பாடு என்று ம.பொ.சி முன்வைத்த முழக்கம். விடுதலை பெற்ற இந்தியாவில் தமிழ்நாடு விடுதலை பெறணும், பாதுகாக்கிற அதிகாரங்கள் தான் என்று அவர் வைத்த முழக்கத்தை முன்வைத்து அண்ணா அதை கையில் எடுத்தார். அப்பொழுது கூட சொல்லின் செல்வர் சம்பத் தன்னுரிமை, சுயநிர்ணய உரிமை, அதாவது வெட்டிக்கொள்ளும் உரிமையுடன் ஒட்டிக்கொள்வது, இந்தியாவோடு தமிழகம் இருந்தால் எங்களுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கப்பட வேண்டும், மிகப்பெரிய நாட்டின் நலன் அதில் அடங்கியிருக்க வேண்டும். இந்தியாவோடு இல்லை, நீங்கள் தனி நாடாக போக வேண்டும் என்றால் நாங்கள் தனி நாடாக போயிடுவோம். அதே நேரத்தில் எங்களுக்கான இந்தியாவோடு இருக்கிற பொழுது எங்களுக்கான எல்லா வகையான உரிமைகளும் இருக்க வேண்டும். அதுதான் மொழிவழி தேசிய இனங்களின் தன்னுரிமை கோட்பாடு. வெட்டிக்கொள்ளும் உரிமையுடன் ஒட்டிக்கொள்வோம். கணவன் மனைவிக்கு எப்படி விவாகரத்து உரிமை இருக்கிறதோ அதுபோல் மொழிவழி தேசிய இனங்களுக்கும் ஒன்றிய அரசுக்குமான ஒரு உடன்படிக்கை இருக்க வேண்டும் என்று அவர் முன்மொழிந்து வைத்திருந்தார். அதை புறந்தள்ளி விட்டார். திராவிட இயக்கத்தின் முன்னோடி தலைவர்களில் ஒருவரான அண்ணாவுக்கு நிகரான ஐயா ஈவேராவின் வாரிசான சொல்லின் செல்வர் சம்பத் சோவியத் ரஷ்யாவுக்கு சுற்றுப்பயணம் செய்து அங்கே உள்ள அரசியலமைப்பு சட்டங்களையும் அங்குள்ள சோவியத் ஒன்றிய குடியரசுகளையும் பார்த்துவிட்டு வந்து இந்த சுயநிர்ணய உரிமை கோட்பாட்டை, உலகு தழுவிய கோட்பாட்டை தமிழ் தேசிய கட்சி என்கின்ற பெயரில் தொடங்கி இந்த தன்னுரிமை கோட்பாட்டை வைத்தார். அதை புறந்தள்ளிவிட்டு காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருந்த மாப்போசையினுடைய முழக்கத்தை எடுத்தாரு. 67ல ஆட்சிக்கு வந்தார்கள். 69ல அண்ணா மறைந்தார். ஐயா கலைஞர் முதல்வரானார். 1971ல இந்த மாநில சுயாட்சி தொடர்பான அந்த முழக்கத்திற்காக ராஜமன்னார் குழு என்கின்ற ஒரு ஆணையத்தை அமைத்தார். அந்த ஆணையம் 1972ல் அமைக்கப்பட்ட ஆணையம். அந்த ஆணையத்தினுடைய அறிக்கையை 1974 ஏப்ரல் 14 தமிழ்நாடு சட்டப்பேரவையிலே அந்த ஆணையத்தினுடைய அறிக்கையை வைத்து, அந்த ஆணையத்தினுடைய முழு அறிக்கையும் இவ்வளவு பெரிய புத்தகமாக வைத்திருக்கிறது. மாநில சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்று மிகப்பெரிய ஒரு அறிக்கையை தாக்கல் செய்து மாநில சுயாட்சி தீர்மானத்தை நிறைவேற்றினார். என்றைக்கு? 1974 ஏப்ரல் திங்கள் 14ஆம் நாள் ஐயா கலைஞர். அதற்கு பிறகு அந்த ஆணையத்தின் தொடர்பான அந்த தீர்மானத்தை கொஞ்சமாவது நகர்த்தி இருக்கிறார் என்றால் எந்த வேலையும் செய்யவில்லை. அதுதான் இப்பொழுது. அதற்கு பிறகு 1983 காலகட்டத்திலே தெலுங்கு தேசம் என்கின்ற ஒரு கட்சியை தொடங்கி திரைப்பட நடிகர் என்.டி. ராமராவ் அவர்கள் தென் மாநில முதலமைச்சர்கள் மாநாட்டை பெங்களூரிலே கூட்டினார். அந்த முதலமைச்சர் மாநாட்டிலே கேரள முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் திலகம் மாக்கோரா, என்.டி. ராமராவ், கர்நாடக முதலமைச்சர், எப்படி ஒரு 5-6 முதலமைச்சர்கள் ஒன்னா சேர்ந்து பேசின உடனே இந்திரா காந்தி அம்மையாருக்கு அச்சம் வந்து விட்டது. அதற்கு பிறகு இந்த மொழிவழி தேசிய இனங்களுக்கு என்ன எவ்வகையான அதிகாரங்களை வழங்குவது என்று மீண்டும் ஆய்வதற்கு ஒன்றிய அரசே இந்திரா அம்மையார் அரசே சர்க்காரி ஆணையம் என்கின்ற ஒரு ஆணையத்தை அமைத்தார். ஐயா கலைஞர் மீது உள்ள குற்றச்சாட்டுகளை விசாரிக்கவும் சர்க்காரியா ஆணையம்தான். இந்த மாநில உரிமைகள் தொடர்பு ஆய்வு செய்வதற்கும் சர்க்காரிய ஆணையம்தான். அந்த ஆணையம் அமைக்கப்பட்டது. அந்த ஆணையமும் 1978 அல்லது 80களிலே அன்றைக்கு இருந்த பிரதமர் மொரார்ஜி தேசாயிடம் அறிக்கை அளித்தது. அதற்கு பிறகு எந்த வேலையும் நடைபெறவில்லை. ஆக அதற்கு பிறகு 88 காலகட்டத்திலே பூஞ்சி ஆணையம் என்கின்ற ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டது. இந்த மாநிலங்களின் அதிகாரங்களை பற்றி ஆய்வு செய்து ஒன்றிய அரசுக்கு அளிப்பதற்கு. ஆக ராஜமன்னார் குழு அறிக்கை, சர்க்காரியா ஆணையம் அறிக்கை, நீதியரசர் பூஞ்சி ஆணையம் அறிக்கை என்று மூன்று வகையான ஆணையங்கள் அமைத்து ஆய்வு செய்து அறிக்கை போட்டும் எந்த வேலையும் நடைபெறவில்லை. இப்பொழுது நம்முடைய தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர், அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் இடுகாடு என்று முழங்கியவர்கள் வாரிசு. பிறகு மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, தீர்மானம் நிறைவேற்றியாச்சு, அதோடு முடிந்து போச்சு என்ற நிலையில இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி ஆளக்கூடிய அரசுகளை ஒன்றிய அரசு, பாசிச அரசு, பாரதிய ஜனதா கட்சி அரசு பழி வாங்குகிறது. அதாவது சரக்கு மற்றும் சேவை வரி கிடைக்கக்கூடிய நிதியை தர மறுக்கிறது, 100 நாள் வேலை திட்டத்திற்கான நிதியை தர மறுக்கிறது, கல்வித்துறைக்கான நிதியை தர மறுக்கிறது. இப்படி பல வகைகளை வெள்ளமா, புயலா, வறட்சியா, நிவாரண நிதியை தர மறுக்கிறது என்று கடந்த 24ஆம் பக்கல் ஞாயிற்றுக்கிழமை எல்லா தாளிலும் மிகப்பெரிய அறிக்கை. சரி, வந்தவுடனே இப்பொழுது 2021 ஆட்சிக்கு வந்த உடனே இந்த மொழிவழி தேசிய இனங்களின் தன்னுரிமைக்காக என் போன்றவர்கள் உங்களிடத்திலே கொடுத்த அந்த விண்ணப்பத்திலே குறைந்த அளவு உங்கள் தந்தையார் 1974ஆம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் 14 சட்டப்பேரவையில் நிறைவேற்றிய மாநில தன்னாட்சி சுயாட்சி எதையாவது நீங்க மீள பெறுவதற்கு இன்றைக்கு உங்களோடு உறவில் இருக்கக்கூடிய கேரள மாநில அரசு, மேற்குவங்க மாநில அரசு, இன்ன பிற காங்கிரஸ் கட்சி ஆளக்கூடிய மாநில முதலமைச்சர்களை கூட்டி இந்த மாநில தன்னாட்சி தொடர்பாக நீங்கள் ஒன்றிய அரசை வலியுறுத்த வேண்டும், போர்க்குரல் கொடுக்க வேண்டும் என்று நம்ம கோரிக்கை கொடுத்தோம். அப்படி செய்வோம் என்று வாக்குறுதியும் கொடுத்தீர்கள். தொடக்கத்தில் சில முயற்சிகள் நடந்தது. குறைந்தபட்சம் மாநில பட்டியலில் இருந்த கல்வித்துறை பொதுப்பட்டியலுக்கு சென்றது, பொதுப்பட்டியலிருந்து மீண்டும் மாநில பட்டியலுக்கு வர வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையெல்லாம் தேர்தல் அறிக்கையில கொடுத்திருந்தீர்கள். அதற்கான முயற்சி நடந்தது. ஆனால் அதன் பிறகு ஒரு துரும்பை கூட நீங்கள் தூக்கி போடாமல் இன்றைக்கு மாநிலங்கள் நசுக்கப்படுகிறது.
ஒடுக்கப்படுகிறது, பழிவாங்கப்படுகிறது என்று ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். திராவிடர்கள் அமைப்பினுடைய இலக்கு என்ன? தனி நாடு. சரி, அதை கைவிட்டு விட்டோம். பிறகு இந்தியாவுக்குள்ளே இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு மாநிலங்களுக்கான, நீங்க சொல்வது சுய ஆட்சி, அதிலே கூட மாநில சுய ஆட்சி, தன்னாட்சிங்கிற தமிழ் சொல் இவர்களுக்கு வராது. சுயாட்சி என்கின்ற வடமொழி சொல்லுதான் திராவிட அமைப்புகளுக்கு வரும். சரி, அந்த சுயாட்சிக்காவது நீங்கள் ஒரு முறையாவது போர்க்குரல் கொடுத்திருக்கிறீர்களா? அம்மா ஜெயலலிதா கூட கொடுத்திருக்காங்க. மக்கள் திலகம் மாக்கோர் அதை பற்றி பேசவே இல்லை, அது வேறு விவகாரம். ஏன் பேசலை என்பது தனியாகவே ஒரு காணொலி போடலாம். கலைஞர் தீர்மானம் போட்டார், மக்கள் திலகம் மாநில சுயாட்சியை கேட்பதே பிரிவினைக்கு வழிவகுக்கும் என்கின்ற நிலைப்பாடு எடுத்தார். அதையும் தாண்டி அம்மையார் ஜெயலலிதா நாட்டை பாதுகாக்கிற அதிகாரம் மட்டும்தான் ஒன்றிய அரசுக்கு, ஏனைய அதிகாரங்கள் அனைத்தும் மாநில அரசுக்கு என்று பேசியிருக்கிறாங்க. 1993 நாம் ஆவணம் வைத்திருக்கிறோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் 2004லிருந்து 2009 வரை 9 அமைச்சர்கள், அதிகாரம் வாய்ந்த அமைச்சர்கள் ஒன்றிய அரசிலே கூட்டாட்சி தத்துவத்திலே நீங்கள் கூட்டணி சேர்ந்து ஆட்சியில் இருந்த போது என்ன செய்தார் ஐயா கலைஞர் என்பதுதான் வினா. இன்றைக்கு ஏன் இந்த கோப்பாடு போடணும்? இன்றைக்கு ஏன் இந்த ஒப்பாரி வைக்கணும்? இன்றைக்கு இந்த கொள்கையை நீங்கள் பேசுகிறீங்க, ஆனா உங்களுக்கு ஆதரவாக எந்த அரசியல் கட்சியும் வாய் திறக்கவில்லை. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வாய் திறக்கிறதா? 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள் வாய் திறக்கிறதா? அல்லது இன்றைக்கு 50-60 சட்டப்பேரவை தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்தால் இடுகாட்டுக்கு அனுப்பப்பட்ட காங்கிரஸ் பேர் இயக்கம் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறதா என்றால் எந்த அமைப்பும் இல்லை. எங்களை போன்ற சிறு சிறு தமிழ் தேசிய குழுக்கள், இயக்கங்கள், அமைப்புகள், பேரவைகள் தான் இந்த மாநிலங்களில், அதாவது தேசிய இனங்களில் தன்னுரிமை கோட்பாட்டின் அடிப்படையிலே உரிமைகளை பெற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறோமே தவிர வேறு எதுவும் நடைபெறவில்லை. எனவே துணிச்சல் இருந்தால், இறுதியாக சொல்லுகிறோம், திராவிட மாடல் அரசுக்கு ஆண்மை இருந்தால், நல்லாண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல்லாண்மை ஆக்கிக் கொள்ளால் என்று நம்முடைய பாட்டன் சொல்றார், திருவள்ளுவர் சொல்றார். ஆண்மை என்பது தான் பிறந்த குடியை தானே ஆள்வதற்கு பெயர் தான் ஆண்மை அல்லது ஆளுமை என்று சொல்கிறார். இப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திராவிட மாடல் அரசு, உங்களுக்கு மெய்யான ஆண்மை இருந்தால் மொழிவழி தேசிய இனங்களுக்கான மாநில உரிமைகள் அனைத்தையும், பறிக்கப்பட்ட மாநில உரிமைகள் அனைத்தையும் ஒன்றிய அரசு மீள தருகிறீர்களா அல்லது வேறு வகையாக நாங்கள் சிந்திக்க வேண்டுமா என்று கேட்பதற்கு உங்களுக்கு துணிவிருந்தால் கேளுங்கள். இல்லையே இந்த ஒப்பாரியை நிறுத்துங்கள், இந்த கோப்பாடை நிறுத்துங்கள், இந்த அழுகுரலை நிறுத்துங்கள். போராளிகள் உருவாகட்டும், புரட்சியாளர்கள் முளைக்கட்டும், தமிழ்நாடு தன்னுரிமை பெறட்டும். நன்றி, வணக்கம்.